நாளே வாடி நின்றோம். எங்கள் நம்பிக்கை வீண் போகுமோ? எங்கள் மன்றாட்டு மறக்கப்படுமோ? எங்கள் வேண்டுதல்கள் பயனற்ற malayankulam மாதரசியே அம்மா, விரும்பும் வரந்தரும் வியத்தகு தாயே அம்மா, அரிசி அள்ளி தந்து அற்புதம் செய்தவளே அம்மா, கொடிமரத்தில் காட்சி தந்து எம்மை காப்பவளே அம்மா, மாமருந்து தண்ணீரால் எம் மனக்குறை தீர்ப்பவளே அம்மா, அடியோர்கள் எங்கள் குடும்பங்களை உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம். எங்களை கையேற்று கொண்டு ஆசீர்வதித்தும் அன்பு தாயே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருக, உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. மாதாவே துணை நீரேயும் பாதை போற்ற அறம் தாரும், நீதோ பிள்ளை வந்தோம் அம்மா ஏற்றன்பாக மை பாரும், வானோ தம்மர் சேத்தாய் மன்றாட்டை தயவாய் கேளும், ஈனோ நீ தள்ளாமல் எக்கால துணை தக்காரும். மாதாவே துணை நீரே உம்மை வாழ்த்தி போற்றவரம் தாரும். ஏதோ பிள்ளை வந்தோம் அம்மா ஏற்றம் பாகை மைந்தா. மரியே மரியே வாழ்க, மாதரிசியே வாழ்க, malayankulam மாதாவே வாழ்க, malayankulam மாதாவே வாழ்க, மாதரிசியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க. மக்கள் அனைவரும் சின்ன சப்பரத்துக்கு பின்னாடி போகுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மக்கள் அனைவரும் சின்ன சப்பரத்துக்கு பின்னாடி போகுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மேலக்காரர் மேலக்காரர் அங்கேயா? சிறிய தேர் முன்னாடி செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதன் பின்பாக மக்கள் அனைவரும் தொடர்ந்து செல்லவும். சின்ன தேரை தொடர்ந்து மக்கள் அனைவரும் செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. சின்ன சப்பரம் கொஞ்சம் தள்ளி போகட்டும்.
ஹலோ அன்பான மக்களே, ஏற்கனவே சின்ன சப்பரமான முன்னால் சென்று கொண்டிருக்கின்றது. இரண்டு வரிசையாக பக்தர் அனைவரும் முன்னாடி செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மெழுகுதிரி ஏந்த வண்ணமாக பக்தியோடு ஜபத்தோடு இந்த வரிசையிலே பவனியாக செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
மேலக்காரர் எங்கிருந்தாலும் உடனடியாக சப்பரத்திற்கு முன்னாடி செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மேலக்காரர் சின்ன சப்பரம் சீரம் போட்டோம், கிழிஞ்சப்பரம் கொஞ்சம் சீரமா போட்டோம். அப்பதான் மக்கள் பின்னாடி வர முடியும்.
முன்னாடி செல்லக்கூடிய சப்பரத்துக்கு பின்னாலே செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைத்து பக்தர்களும் வரிசையில் பங்கெடுக்கிறார்கள். முன்னாடி செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மக்கள் அனைவரும் இரண்டு வரிசையாக அந்த சின்ன சப்பரத்துக்கு முன்னாடியே பின்னாடியே செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவர் கைகளிலும் மெழுகுதிரி ஏந்திய வண்ணமாக செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன். வரிசைக்கு யாரும் நிற்க வேண்டாம். சப்பரத்துக்கு முன்னாடி தான் பக்தர்கள் செல்ல வேண்டும். தயவு செய்து சப்பரத்துக்கு முன்னாடி செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். சைடில் உள்ளவங்க சின்ன சப்பரத்துக்கு பின்னாடி செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன். போயிட்டே இருக்கட்டும். இங்க நிறைய பக்தர்கள் நின்று கொண்டிருக்கின்றார்கள். சின்ன சப்பரம் முன்னாடி சென்று கொண்டிருக்கின்றது. அதற்கு பின்னால் அனைத்து பக்தர்களும் செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். மாதாவுடைய தேர்ப்பவனியாது பின்னால் வந்து கொண்டிருக்கின்றது. பக்தர் அனைவரும் தேருக்கு முன்னாடி செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இங்கு நடக்கக்கூடிய ஜெபமாலை ஜெப பணிகளையும் பங்கெடுத்துக் கொள்வோம். பக்தர்கள் பின்னாடி வர வேண்டாம், தேர் பவனிக்கு முன்னாடி செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
விண்ணவர் மகுடம் நீ, மன்னவர் கரசினி, விமலனின் தாயும் நீயே. இகபர சொரூபிணி, ஏங்குவோர் தயவும் நீ, ஏகமும் காப்பவளும் நீ. சோலையில் கோவிடும் குயிலின் நல் கீதம் நீ, காலை செங்கதிரோனும் நீ. சோர்ந்திடும் உடலுமே சுகம் பெற வீசிடும் அருள் நிறை தென்றலும் நீ. காலை நீ மாலை நீ கலங்கரை விளக்கம் நீ, கலங்குவோர் அடைக்கலமும் நீ. அன்பும் நீ அறிவும் நீ அருளையும் தந்து நீ அனைத்தையும் காப்பவளும் நீ. எல்லோர்க்கும் கிடைத்திட்ட நல்லதொரு தாயும் நீ, எமை என்றும் காப்பலும் நீ. சொத்தும் நீ சுகமும் நீ உறவும் நீ உயிரும் நீ, என் சொந்தம் என்றென்றும் நீ. அம்புகை கொண்டு நீ நன்கொண்டவளும் நீ, விரும்பும் வரம் தந்த.